உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் வருகை தந்திருக்கக்கூடிய இடம் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் நாகநாதபுரம் கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். கடந்த பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திரு சண்முக பாண்டியன் அவர்கள் சில நபர்களால் தாக்கப்பட்டுள்ளார். அதை கட்சியோட தமிழர் தேசிய கழகத்தோட அவர் ஒரு மாநில பொறுப்பில் இருந்தவர். அந்த வகையில் வழக்கறிஞர் மு க வையவன் அவர்களை அந்த கட்சியின் நிறுவன தலைவர் என்ற முறையில் சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா சொல்லுங்க, அந்த சம்பவம் எதற்கான சம்பவம், எதற்காக நடத்தப்பட்ட சம்பவம், அங்கு நடந்த முழு விவரம் என்ன?
அது சண்முக பாண்டியன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு எந்த பிரச்சனை அப்படின்னாலும் முத ஆளாக முன்கையில் வந்து நிற்கக்கூடியது. அது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலான ஆட்கள் வந்து ஒரு மக்களை திரட்டி முன்னாடி நின்று போராடும் பொழுது காவல்துறை வந்து அதை கையாளுவதற்கு மிகுந்த சிரமப்பட வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஆன ஆட்களை வந்து இப்போ நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் வந்து ஆட்டு மந்த மாதிரி இருப்பாங்க, எந்த பிரச்சனைனாலும் நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் காவல்துறையோட எண்ணம். தொடர்ச்சியாக வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம கூட இருக்கும்போதும் சரி, இப்போ அமைப்பு ரீதியாக வேறு இதில் பொறுப்படுத்த பார்க்கும்போதும் சரி,
அவர் எந்த மாதிரியான பொறுப்புல இருக்காரு உங்களுடைய கட்சி?
தமிழர் தேசிய கழகத்தில் இருக்கும்போது மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தார். இப்போ அதே பொறுப்பு தான் மூவேந்தர்கள் படையில் இருக்கிறாரு. நமக்கு அமைப்பு பற்றி பிரச்சனை இல்லை, எங்கே இருந்தாலும் அது வேறு விஷயம். இன்னைக்கு நம்ம இந்த விஷயத்தை வந்து நம்ம அவருக்கு தானே நடந்துச்சுன்ற மாதிரி நம்ம விட்டோம்னா நாளைக்கு அடுத்தடுத்த இளைஞர்களே இதே போன்று எளிமையாக தூக்கிட்டு போய் கையை காலை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இதே தான், ஒரு நல்ல நிலைமையில கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் பாத்ரூமில் விசாரணையில் விசாரிக்கும் போது பாத்ரூமுக்கு போனார், வலிக்கு விழுந்துட்டாருன்னுவாங்க, இல்லை விரட்டினாங்க தவறி கீழே விழுந்துட்டாருன்னுவாங்க. எல்லாருக்கும் கையை காலை உடச்சி உடச்சி இது மாதிரி ரெண்டு மூணு மாவட்டத்துலையும் இதே நிலைமை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர் மேலே ஏற்கனவே சில சின்ன சின்ன வழக்குகளை போட்டாங்க. வழக்குகளை போட்டு முடக்க பார்த்தாங்க. நம்ம அதை பெயில் எடுத்து அதை வழக்கு முறையாக நடத்தி இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே நிலுவையில் இல்லாத அளவுக்கு நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். சில நேரங்களில் வந்து இப்போ இந்த செப்டம்பர் பதினொன்றுலாம் வந்துச்சு. வரும்போது அப்போ இங்கே மக்களை ஆர்கனைஸ் பண்ணுறது, இங்கேருந்து கூப்பிட்டு போகிறது வர்றதுன்னு சொல்லும்போது இங்கே ஒரு துடிப்பாக ஒரு நாலஞ்சு இளைஞர்கள் இருக்கிறாங்க, வேலையை பார்க்குறாங்க. அதில் இவர் மாதிரியான ஆட்களை முன்னணியில் நிற்கும்போது காவல்துறை வந்து இது மாதிரியான ஆட்களை வந்து ஒடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தாங்க. இந்த பகுதியில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் நம்ம நாகநாதபுரத்தை தாண்டி இங்கிட்டு போயாச்சுனாக்கா அடுத்து ராமநாதபுரம் வரைக்கும் பிற மாற்று சமூகங்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இன்னொன்று இங்கிட்டு வந்து சாதிய பாகுபாடுகள் வந்து ஒரு இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ நம்ம தொடர்ச்சியாக அரசியலாக மக்கள் வந்ததுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு நிறையா நம்ம வழக்குகளை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகுபாட்டுகளெல்லாம் நம்ம ஒழிச்சிட்டு சரி பண்ணிட்டு வந்துருக்கோம். இப்போ சம்பவம் தானே பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு இரவு ஒரு ஒன்பதரை மணி இருக்கும், சாப்பிட போயிருக்கிறாரு. சாப்பிட போன இடத்துல இவர் யார் என்னன்னு எல்லாமே அந்த பசங்களுக்கு தெரியும். அதே பக்கத்து ஊர் பசங்க தான். ஆனால் இவர்கிட்ட வந்து வம்பளுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடம் மாற்று இடம் இருக்குது, அவங்களுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டில் எந்திரிச்சு போயிருக்கலாம். வம்பளுக்கணுன்ற நோக்கத்திலேயே வந்து தள்ளி உட்காருன்றது, அப்புறம் எந்திரிச்சு அங்கே போன்றது, அப்புறம் முறைச்சி பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது என்னப்பா முறைச்சி பார்க்குறீங்க, சாப்பிட வந்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டு போங்கப்பான்னு சொல்லும்போது சட்டையை பிடிச்சி அடித்து நீ பெரிய இவனாடா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்றாங்க. இப்போ ஒரு ஒரு தனிநபராக இருக்கிறாரு, ஒரு ஆறு பேர் சேர்ந்து சட்டையை பிடிச்சி அடித்து கீழே தள்ளுறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இவர் ஏதாவது ஒன்று எதிர்வினை ஆற்றலைனாக்கா இவர் தான் பாதிக்கப்படும். அப்போ அந்த சூழலை உணர்ந்துக்கிட்டு தன்னுடைய தன்னை தற்காத்து கொள்வதற்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக தான் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாரே தவிர இவர் போய் அவங்கள வம்பிழுத்து அடித்து குத்தம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நீதிமன்றத்தில் போய் சரண்டர் பண்ணி நீங்கள் ரிமாண்ட் காமிக்கலாம். பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மதியம் கை கைது பண்ணுறாங்க. மாலை ஆறு மணி வரைக்கும் அவர் எங்கே வச்சிருக்கிறாங்க, என்ன நிலைமைன்னு தெரியல. அதன் பிறகு எங்களை போன்றவர்களெல்லாம் அதிகாரிகள்கிட்ட பேசி எங்கே வச்சிருக்கிறீங்க, என்ன ஏன் நீதிமன்றத்தில் இன்னும் ஆஜர்படுத்தாமல் வச்சுருக்கீங்கன்னு நம்ம ப்ரெஷர் கொடுக்க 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 அவங்க வேறு வேறு இடமா மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்களே தவிர யார்கிட்டையும் எங்கே இருக்கிறதான்னு சொல்லலை. மறுநாள் இங்கே மக்கள் வந்து கொந்தளிப்பாகி கிராமத்திலேருந்து சாலை மறியல் பண்ணி அது ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அளவில் செய்தியானதுக்கு அப்புறமா அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் வரைக்கும் அது கவனத்துக்கு போகுது. இப்போ அவங்களுக்கு இப்போ என்ன தலைவலி, ஒன்பதாம் தேதி அரசு விழா, இமானுவேல் சேகரனாருடைய அரசு விழா. அந்த விழாவை வந்து அவங்க தலைமையிலேருந்து யாராவது வந்து ஒரு நலத்திட்டங்கள் வழங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த அந்த விழாவுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்ததுனால இதை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் அவங்க வந்து நாங்கள் அதை செஞ்சு தரோம் இதை செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, எதையும் நீங்கள் வந்து எங்களுக்கு பிச்சையெல்லாம் எதுவும் போட வேணாம், சட்டப்படி நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இப்போ நம்ம இன்றைக்கி அதிகாரிகள்கிட்ட காவல்துறை எஸ்பி கிட்ட பே பேசின வரைக்கும் என்னென்னா உங்கள் டிமாண்ட் என்னென்னு கேட்டாங்க, நம்ம சொல்லியிருக்கிறோம். அடித்தது வந்து முதல்ல இவரை அடித்து தான் அவங்க கீழே தள்ளி விட்டாங்க. அந்த பசங்க மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவங்கள நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணணும். இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை வந்து க கைது பண்ணதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணாமல் காலை உடைச்சதை, காலை உடைச்ச அதிகாரி யார், காலை உடைக்கிறதுக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார், அது அவங்க சொல்லலைன்னாலும் நாங்கள் விசாரிச்சிட்டோம், எங்கே வச்சு உடைச்சாங்க, யார் சொல்லி உடைச்சாங்கன்றது விசாரிச்சிட்டோம். ஆனாலும் அவங்க மேலே இப்போ ஒரே ஒரு எஸ்ஐயை மட்டும் ஒரே ஒரு எஸ்ஐயை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறதா ஒரு ஆர்டரை காமிக்கிறாங்க. இப்போதைக்கு எங்களால் டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். ஆர்டிஓவோட விசாரணைக்கு பிறகு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஒரு வார காலம் எங்களுக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு காவல் சார்பு ஆய்வாளர் இளையாங்குடி காவல் நிலையத்தில் உள்ளவர், அவர் மேலே மட்டும் இப்போ இடம் மாறுதல் செஞ்சுருக்கிறதா ஒரு அரசாணை ஜீவோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ மீதி ஆர்டிஓவோட விசாரணைக்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நாங்கள் அதுக்கப்புறம் அது அதில் வேறு யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நாங்கள் விசாரித்து நான் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்ன்ற உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த சார்பு ஆய்வாளரை தாண்டி ஒரு டிஎஸ்பி டிஎஸ் ஒரு டிஎஸ்பி தான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி அவரை பிடிச்ச ஒரு பத்து பதினைந்து நிமிடத்தில் உள்ள அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் தான் கொண்டு வச்சு இதை அவரை உடைச்சிருக்கிறாங்க. இந்த உடைச்சது ஒரு சார்பு ஆய்வாளர் உடைச்சிருக்கிறாரு. அதுபோக அதில் வந்து ரெண்டு தலைமை காவலர், அது போக இன்னும் நாலு பேர், மொத்தம் ஆறு ஏழு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏழு எட்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எல்லார் மேலேயுமே வந்து வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இந்த இப்போ காயம்பட்டதுக்கு அவருக்கு ஏற்கனவே வந்து சர்க்கரை நோய்க்கு அவர் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அதனால் இப்போ அவ்வளவு சாதாரணமாலாம் அந்த பொண்ணு வந்து ஆறாது. இப்போ இந்த மருத்துவம் அப்படிங்கிறத வந்து அவர்களால் ஏற்பட்ட இழப்பை அவர்கள் தான் சரி பண்ணணும், ஈடு கட்டணும். இதை நம்ம சொல்லலை, நீதிமன்றமே இப்போ சமீபத்தில் ஒரு வழக்கில் இதே மாதிரி ஒரு கால் உடைச்சவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா காம்பன்சேஷன் வந்து ஹைகோர்ட் உத்தரவிட்டுருக்காங்க.
தீர்ப்பு வந்திருக்கு.
அது மாதிரி இவங்களாவே நான் நீதிமன்றத்தை நாடு நாடுறதுக்கு முன்னாடி இவங்களாவே அந்த பணியை அவங்க செய்யணும். செய்ய தவறுனாங்கன்னா நம்ம அதை வந்து அவங்கள பனிஷபிள் பண்ணுறதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கையை நம்ம எடுப்போம். இன்னைக்கு இப்போ இது ரெண்டாவது நாளான போராட்டம். இந்த ஒரு தற்காலிகமாக வந்து இப்போ போராட்டத்தை மக்கள் வந்து கைவிட்டிருக்காங்க. ஒரு இந்த
அதாவது மாறுதல் அளித்த உத்தரவின் பேர்ல
மாறுதல் அளிச்சிருக்கிறாங்க, சார்ஜ் கொடுத்துருக்குறாங்க. த்ரீ பி சார்ஜ்னு சொல்லுவாங்க. அது காவல் நிர்வாகத்தில் உள்ள ஒரு அது ஒரு இது அது சார்ஜ். அது ப்ரொமோஷன் மற்றதுக்கெல்லாம் அது கொஞ்சம் பாதிக்கும்.
வரைமுறை.
அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான். அது வந்து நிர்வாக நடைமுறை சார்ந்த ஒரு தண்டனை. நம்ம என்ன கேட்குறோன்னாக்கா, அடித்தது கிரிமினல் குற்றம், அதுக்கு நீ எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ச சஸ்பெண்ட் பண்ணணும். இதை தான் நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வார கால அவகாசத்தை காவல்துறை அதிகாரிகள் பேசுனதை நம்பி நம்ம கொடுக்குறோம். அவங்க ஒரு வேளை அவ்வளோதான், மக்கள் வந்து இதோட அப்படியே இல்லை இல்லை அடுத்து போகிற போராட்டத்துக்கு வரமாட்டாங்க, அவங்க அடுத்தடுத்து வேற வேலையை நோக்கி நகர்ந்துருவாங்க, நம்ம இதை அப்படியே எளிதாக நம்ம கடந்து சென்றலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா உறுதியாக வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி அரசாங்க அதிகாரிகளோ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினோ அல்லது ஸ்டாலின் மகனோ உதயநிதியோ அல்லது வேற யாரும் இங்கே வர முடியாது.
பின் வாபஸ்.
உறுதியாக வந்து ரா இங்கே இப்போ இப்போ நாகநாதபுரம் கிராம மக்கள் மட்டும்தான் போராடுறாங்க. இப்போ அதுபோக நம்ம இப்போ தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாக நான் வந்திருக்கிறேன், அவர் புலிப்படை சார்பாக அவர் பாஸ்கர் வந்திருக்கிறாரு, தமிழர் விடுதலை கழகம் சார்பாக அண்ணன் ராஜ்குமார் வந்திருக்கிறாரு, தமிழ் தேசிய புலிப்படை ஒரு தம்பி முத்துக்குமார் வந்திருக்கிறாரு. இப்படி நிறைய அமைப்புகள் நம்ம வந்திருக்கிறோம். இதை அடுத்த கட்டத்துக்கு இதை வேற அளவுக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய நெருக்கடியை அவங்க உருவாக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம். உறுதியாக இன்னும் ஒரு ஒரு வார காலத்தில் அவங்க அந்த காவல்துறை
இத்தனை இத்தனை கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக
முதல்ல நேற்று வரைக்கும் அவங்க எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல, நேற்று மாலை வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல. ஆனால் அந்த போராட்ட செய்தி வேகமாக எல்லா பக்கமும் போனதுக்கு பிறகு அவங்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு. அந்த நெருக்கடிகளினுடைய அடிப்படையில் நமக்கு வந்து முதல் கட்டமாக இந்த காவல் சார்பு ஆய்வாளரை இடமாறுதல் செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் அவரோட அவரோட சேர்ந்து இன்னும் சிலருக்கு வந்து த்ரீ பி சார்ஜுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இப்போதைக்கான நடவடிக்கை. அடுத்து இப்போ ஒரு அவரை தாக்குனவங்க யார் யாருன்னு சொல்லி நீங்கள் ஒரு புகாரை கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. இன்றைக்கி அந்த புகாரும் கொடுத்துருக்கு. இந்த புகாருக்கான நடவடிக்கை என்னன்றது நமக்கு நாளைக்கு நாளை மறுநாள் நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்த சார்பு ஆய்வாளர் மேலேயும் அவர் உள்ளிட்ட மற்ற காவல் அதிகாரிகள் மேலேயும் ஆடியோ விசாரணை முடித்து அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். உள்ளபடியே சொன்னது போல செய்வாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஆனால் நம்ம காவல் கண்காணிப்பாளரை நம்புகிறோம். நம்ம ஏற்கனவே அந்த காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இமானுவேல் சேரன் சம்பந்தமாக ஒரு முதுகலை இப்போ வரலாற்று துறை மாணவி ஒரு ஆய்வு கட்டுரை எடுத்து அதில் வந்து பேராசிரியர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க. இப்போ அந்த விஷயத்தில் நம்ம நான் நேரடியாக தலையிட்டு எஸ்பிகிட்ட போய் புகார் கொடுத்தோம். கிட்டத்தட்ட அது மாணவர்களெல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் போனதுனால விசாரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாத காலம் விசாரித்து இப்போ அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இப்போ அதில் இன்னும் குற்றவாளி கைது செய்யாமல் இருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகளையும் கைது செய்யணும், இல்லைன்னா நாலாம் தேதி தான் டைம், நாலாம் தேதிக்கு தாண்டிச்சுனாக்கா நாங்கள் அங்கே போராட்டம் பண்ணோன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறோம். இப்போ அதில் வந்து ஒரு முறையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் காலந்தாழ்த்தாமல் அவங்க சொன்னபடி அவங்க அஞ்சு நாள் கேட்டாங்க, நம்ம ஒரு வாரம் கூட கொடுப்போம். இப்போ ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு வார காலகட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த நாகநாதபுரம் கிராமம் மட்டும் இல்லை, நம்ம இதனுடைய போராட்ட வடிவத்தை நம்ம வேற மாதிரி நம்ம மற்றவங்களோட கிராமத்தில் உள்ள மக்கள் தலைவர்கள்ட்டையும் சரி, மற்ற இயக்கங்களுடைய தலைவர்கள்ட்டையும் சரி கலந்துக்கிட்டு அதை நம்ம வேற மாதிரி நம்ம முடியும்.
காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் இந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, அவருடைய உத்தரவின் பேரில் நம்ம வாபஸ் வாங்கலை.
நாங்கள் வச்சிருக்க கோரிக்கையில் எதையாவது ஒரு சில நடவடிக்கைகள் எடுங்க, நம்ம அது சம்மந்தமாக நம்ம அப்புறமா ப யோசிப்போம்னு சொன்னோம். அதனால அந்த ஒரு அவர் இடமாறுதல் செஞ்ச ஒரு அரசாணையை கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. போலீஸ் அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குல்ல, போலீஸ் ஆர்டர் அதை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சார்பாய்வாளர் நாங்கள் மாற்றிருக்கிறோம், திருப்பி சார்ஜ் கொடுத்துருக்குறோம்.
அனைவரும்
ஏடிஎஸ்பி சொன்னதுனால நம்ம முடிவுக்கு கொண்டு வரல. எஸ்பி வந்து பேசி நான் ஏடிஎஸ்பி மூலமாக அந்த ஆர்டரை நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் நீங்கள் மக்கள்கிட்ட அதை படித்து காமிங்க, அதுக்கப்புறம் அதை புகாரை கொடுங்க, நாங்கள் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து நமக்கு சொன்னதுனால அதை நம்ம முடிவுக்கு கொண்டு வரோம். இந்த முடிவுங்கிறது தற்காலிகமாக நம்ம போராட்டத்தை வந்து திரும்ப பெற்றிருக்கோமே தவிர போராட்டத்தை கைவிடலை. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றத ஒரு உறுதித்தன்மையை பொறுத்து, சொன்னபடி நம்பிக்கைப்படி அவங்க செய்கிறாங்களான்றதை பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த கட்ட போராட்டத்தினுடைய தீவிரத்தன்மை நம்ம சொல்ல முடியும்.
நிச்சயமா. நன்றி நன்றி.
நன்றி.